எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அபி வந்து காவியா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, கவின் கிட்டையும். ஆமாம், அப்பா வந்து மாட்டுக்கும் போயிட்டாப்புல, அந்த டாக்டர் வரேன்னு சொன்னாங்க, அந்த டாக்டரையும் காணும். சரி, நம்ம முதல்ல வந்து களத்தில் இறங்கி ஒரு டாக்டர் ரமேஷ்னு பேர் சொன்னார்ல, அவர் முதல்ல எங்கே இருக்காருன்னு தேடி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் புரியுது வந்து அந்த ரமேஷ் டாக்டர் வந்து இவங்களை தேடி வேற ஒரு பக்கம் போயிட்டாங்க. அங்கே வந்து ரூமில் இல்லைன்னு சொன்னோடனே ரமேஷ் வந்து ஐயோ சார்கிட்ட சொன்னால் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள தேடி இந்த பக்கம் சுற்றிட்டு இருக்காங்க. மேலே தேர்ட் ஃப்ளோரில் குழந்தைங்க எல்லாம் வந்து இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்துட்ருக்காங்க. இங்கே எல்லோரும் வந்து பேஷண்ட்லேருந்து எல்லோரும் போயிட்டுருக்காங்க. காவியா மட்டும் சொல்கிறா அபி கிட்ட வந்து, இங்கே பாரு அந்த ரமேஷ் அவரையும் காணோம், எங்கே இருக்காருன்னு தெரியல, அதனால் அப்பாவையும் எங்கே இருக்கான்னு கண்டே பிடிக்க முடியல, ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டாப்புல. நம்ம ஒன்று பண்ணலாம், பேசாமல் வந்து மொதல் வேலையாக வந்து நம்ம கேபினுக்கே போயிடுவோம். அப்பாவோட கேபினுக்கு போயிட்டாங்கன்னா அந்த ரமேஷும் சரி அப்பாவும் சரி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துடுவோம். இங்கே எனக்கு இருக்கவே பிடிக்கல, எங்கே இருக்கோன்னே தெரியாமல் தடுமாறுறேன் அப்படின்னு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னா அபி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே போகிற காவியா, ஒரு நிமிஷம் இரு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னோடனே, இல்லை நான் லிஃப்ட்டில் போய்க்கிறேன் அப்படின்னு லிஃப்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அபி வந்து போகாத போகாத நில்லு நில்லு அப்படிங்கிறாங்க. பார்த்தா அண்டர் மெயின்டெனன்ஸ்னு வெளியில் வந்து போர்டு போட்டிருக்கு. லிஃப்ட்டுக்குள்ளே வந்து நம்ம காவியா வந்து உள்ளே ஏறிடுறாங்க. பார்த்தோன்னா வந்து அபி வந்து நிப்பாட்டுக்கு நில்லு நில்லு அபி காவியா காவியான்னு கத்திக்கிட்டே ஓடுறாங்க. ஓடினா லிஃப்ட்டு வந்து க்ளோஸ் ஆகிடுது. காவியா வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அபி என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு அழுவ ஆரம்பித்தோடனே மொத்தம் வந்து லிஃப்ட்டை வந்து தட்டு தட்டுன்னு டோர் க்ளோஸ் ஆனது அபி வந்து தட்டி யாராவது வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் இல்லை எல்லோரும் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னா கரெக்டாக எழில் ஓடி வந்துடுறாப்புல. வந்தோன்னே வந்து என்னாச்சு அபி அப்படின்னோடனே காவியா உள்ளே லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டா அப்படின்னா, அதான் மெயின்டெனன்ஸ் போர்டு இருக்குல்ல, நான் உங்களை அங்கே தானே இருக்க சொன்னேன், நீங்கள் சொன்னால் அவர் வந்து ரமேஷ் டாக்டர் வரவே இல்லை, அதனால தான் நாங்கள் தேடிக்கிட்டு வந்தோம், வந்து பார்த்தா இப்போ வந்து கீழே ஆஃபீஸுக்கு போகிறேன் அப்படின்னு உங்கள் கேபினுக்கு போகிறேன்னு சொல்லி உள்ளே மாட்டிக்கிட்டா, எப்படியாவது காப்பாற்றுங்கப்பா அப்படின்னோடனே, காவியா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கும்போது உன்னை வந்து விட்டு கொடுத்துட மாட்டேன், எப்படியும் நான் மீட்டுருவேன், நீ தைரியமாறு அப்படின்னு சொன்னோன்னே மெயின்டெனன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து யாரும் ஃபோன் பண்ணுற மாதிரியே தெரில அப்படின்னோடனே எழில் வந்து குழந்தைக்கு ஒன்றுன்னா வந்து அப்பா வந்து விட்டுருவாங்களா விட மாட்டாங்களா, நல்லபடியாக காப்பாற்றுவாங்கங்கிற அந்த மன தைரியத்தோடையே அந்த லிஃப்ட்டையே கையாலேயே ஓப்பன் பண்ணிட்டாப்புல எழில். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓப்பன் பண்ணி ம அப்புறமேட்டுக்கு காவியா வந்து தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு வெளில வந்ததுக்கப்புறமேட்டு டோர் லாக் ஆகிடுது. என்ன காவியா, நான் ஒரு நிமிஷம் துடியாக துடிச்சு போயிட்டேன்ல, இப்படியா நீ செய்வ அப்படின்னோன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தான் குழந்தைங்க நாலு பேரும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அப்பா நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்னு. நமக்கு ஒன்றுன்னா லிஃப்ட்டையே உடைக்கிற லெவலுக்கு இருக்காங்களே அப்பா அப்படின்னு அபி புரிஞ்சுக்கிறாங்க.